பொதுவா திரையில பார்த்த ஜோடிகள் தரையிலையும் சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சில ஃபியூ கப்பிள்ஸை நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். அதுல கண்டிப்பா விஜய் டிவில ரொம்பவே ஃபேமஸா ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய saravanan meenakshi தொடர்ல நடிச்ச செந்தில் ஸ்ரீஜா இவங்க ஜோடியை பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல சீரியல் நடிக்கிறது மூலமா ரெண்டு பேருமே ரீல்ல இருந்து ரியல் கப்பலா மாறி இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த இன்சிடென்ட்டுக்கு பின்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி ஒளிஞ்சிருக்கு. ஸ்ரீஜா அவங்களுக்கு ஆல்ரெடி வேற ஒருத்தர் கூட ஃபோர்ஸ் பண்ணி திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுல எல்லாருமே ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட என்கேஜ்மெண்ட்டும் முடிஞ்சு அந்த பத்திரிகையை எல்லாருக்கும் கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பத்திரிகையை வாங்கின எல்லாருமே கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரோம், ரொம்ப சந்தோஷம் அப்படி இப்படின்னு பேசுறவங்களுக்கு மத்தியில செந்தில் இவரு மட்டும்தான் ஸ்ரீஜா அவங்க ஃபேஸ பார்த்து என்னாச்சு கல்யாணம்னா எல்லாரும் ஹாப்பியா இருப்பாங்களே, நீங்க இவ்வளவு டல்லா இருக்கீங்களே அப்படின்னு ஸ்ரீஜா அவங்க மனசுல இருக்கிறத கண்ணாடி மாதிரி போட்டு உடைச்சிருக்காரு. அப்பவே எனக்கு தோணுச்சு, யாரா இந்த மனுஷன் கிட்டத்தட்ட நம்ம மனசுல இருக்கிறத மைண்ட் ரீடிங் மாதிரி இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு. ஸோ இவங்களுக்குள்ள இப்படி காதல் உருவாகிறதுக்கு இந்த ஒரு இன்சிடென்ட்டும் காரணமா இருந்திருக்கு அப்படின்னு ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ஸ்ரீஜா அவங்க ஷேர் பண்ணது இப்போ வைரலா போயிட்டு இருக்கு.